அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த எட்டாவது நூற்பா சூத்திரத்தில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஐம்புல வேடரின் அயர்தனை வளர்த்தனர் தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செழுமே அப்படின்னு சொல்றார். இப்போ நாம் ஒரு கதை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு ஆட்டு கூட்டத்தில் பிறந்த சிங்கம் ஆட்டுக்கூட்டத்திலேயே வளர்ந்து தான் சிங்கம் என்பதையே மறந்து இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த சிங்கக்கூட்டத்தில் இருக்கவங்களாம் தேடி வந்து அந்த சிங்கத்தை அழைச்சிட்டு போய் தண்ணி இல்லாத முகத்தை காட்டும் பொழுது அங்கே வந்து அது சிங்கம் என்று உணர்ந்து சிங்கத்தோடு ஒரு சேருகிறது அப்படின்ற ஒரு கதையை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த குரு உணர்த்துதல், வேதமும் உபனிஷமும் சித்தாந்தமும் எல்லாமே சொல்லுது குரு உணர்த்துதல் அப்படின்றதுக்கு இதுதான் பெயர். தண்ணியில தன் முகத்தை காட்டுறது. அதே போல ஒரு அரசன் தன் மகனோடு வேட்டைக்கு செல்லும் பொழுது காட்டிலே மகனை தொலைத்து விடுகிறான். அப்புறம் மகன் அங்கிருக்கும் வேடுவர் குலத்தில் வந்து காப்பாற்றப்பட்டு வேடுவர் குலத்தோடு வைத்து வளர்க்கப்படுகிறார். மகனை தேடிய ராஜா சில காலம் கழித்து சென்று அவன் மகனை கண்டுபிடித்து, மகனே நீ நாட்டின் மன்னன், நீ என்னுடைய மகன்னு சொல்லும் பொழுது அப்பதான் உணர்ந்து கொள்கிறார் இந்த வேடுவ குலத்தில் வளர்க்கப்பட்ட அந்த பையன் தான் வேடுவன் அல்ல அப்படின்றத உணர்ந்துக்கிறார். இது போன்ற விஷயத்தை தான் சொல்றார். வேடுவ குலத்தை எக்ஸாம்பிளை தான் அரசரின் மகன் அப்படின்னு ஐம்புல வேடரின் அயர்தனை வளர்த்தன அப்படின்னு தான் சொல்ல வர்றார். அப்படி உணர்ந்து புரிந்து கொள்வதற்கு இந்த உடலாகப்பட்ட இந்த ஆன்மாவாகப்பட்ட இந்த படைப்பு இந்த ஐம்புலன் உள்ள மாட்டிக்கிட்டு அந்த மும்மல மாயையில மாட்டிக்கிட்டு இதில் வந்து இறைவன் தன்னிலையாகவும் முன்னிலையாகவும் படற்கையாகவும் மூன்று நெறிகள் மூலமாகவும் நமக்கு மாற்றி மாற்றி உணர்த்துறார்.
உணர்த்தி, அப்போ உணர்த்தும் பொழுது ஐம்புலன்ல மயங்கியிருக்கிற நமக்கு இறைவனே குருவாக வந்து அந்த மலபரிபாகம்லாம் செஞ்சு ஒன்றாகவும் உடனாகவும் வேறாகவும் இருப்பதை உணர்த்திட்டு அவர் நமக்கு இந்த ஆன்மா இந்த மாயிலிருந்து விடுபட்டு அந்நியமாகும். அந்நியம் இன்மையின் அரண்கழல். அப்பதான் அரசனோட பாதம் நம்ம அடைய முடியும். அதிலிருந்து அந்நியமாக்கினா மட்டுமே அதில் அடைய முடியும். இதில் நம்ம பெருசாக விளக்கம் பெருசாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. பதி பசு பாசம் என்கின்ற சைவ சித்தாந்தத்தின் முதன்மையான முப்பொருள் கொள்கையின் பாசத்தை விட்டு பசு நீங்கும் பொழுது பதியை அடையும். இதை தான் இவர் சொல்ல வராங்க. ஆக தொடர்ந்து சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். 9வது சூத்திரத்தில் தொடர்வோம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.